பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
யாராச்சும் ஓசியா கொடுத்தா வாங்க கூடாதுன்றதுக்கு இதுதான் பெரிய எக்ஸாம்பிள் போல.
இந்த
குட்டப்பா எப்பயும் போல ஞாயிற்றுக்கிழமை ஆன உடனே கட்டப்பை எடுத்துக்கிட்டு நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன், மீன் மீன் கிளம்பிச்சு. நான் வாங்கி அந்த கட்டப்பையை திறந்து பார்த்தோன்னே ஒரே ஸ்மெல்லு, என்னடா இப்படி ஒரு கவுச்சி அடிக்குது, மீன் ஸ்மெல் இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு கடைக்காரங்க ஃப்ரீயா மீன் மூட்டை கொடுத்தாங்க பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து காமிச்சிச்சு. நான் நினைச்சேன் மீன் மூட்டைனா என்னடா ஒரு கடுகு சைஸ்ல இருக்கும் போல அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய மூட்டையை 2-3 எடுத்துச்சு.
மீ
மீன் ஸ்மெல்லு தான் இருந்தாலும் இது கொஞ்சம் கூடுதலாவே ரொம்ப கவுச்சி ஸ்மெல்லா இருந்துச்சு.
இது
வேணாம் திலீப்பா, நம்ம எப்பவுமே சாப்பிடவே மாட்டோம், எதுக்கு தேவையில்லாம வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தான் ஃப்ரீயா வச்சுக்கோ தம்பி, போ தம்பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அது நம்ம வாங்கின மீன்ல தான் இருந்துச்சு, அப்ப நமக்கு தானே லாஸ், அதான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணி போன்ல ஒரு வீடியோவும் கொடுத்து இதே மாதிரி நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லிச்சு. நம்மளால முடியாது, நீ வேணா செய்ய அப்படின்னு சொன்னோடனே அவரே கட் பண்ணி நானே செய்யறேன், யாரோட ஹெல்ப் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாரு. பாக்குறதுக்கு முட்டை பொடி மாசு மாதிரி தான் இருந்துச்சு. எடுத்து சாப்பிட்டா ஒரு மாதிரி எங்களுக்கு பிடிக்கல அந்த டேஸ்ட். அதனால குட்டுவோட ஃப்ரெண்டு 2-3 டாக் இருக்கு, அதுங்களுக்கு கொடுத்துட்டோம்.
அதனால.